சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா சொல்லக்கூடிய விஷயமானது நீ உலகமாக நினைக்கின்ற, நீயாக நினைக்கின்ற, யாருக்காக வாழ்கிறோமோ என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய குழந்தையை பற்றியது. என் அன்பு குழந்தையே, நீ பெற்ற குழந்தையினுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. சரியான முடிவு எடுக்க முடியாமலும் சரியான முடிவு எடுக்க தெரியாமலும் நீ பெற்ற குழந்தையானது அங்கே தவித்துக் கொண்டிருக்கிறது. மிகுந்த மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ பெற்ற பிள்ளைக்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆனால் உன் பிள்ளையோ உன்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி வெளிப்படையாக பேசிவிட முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. எதையுமே உன் குழந்தையினால் வெளிப்படையாக உன்னிடத்தில் சொல்லிவிட முடியவில்லை. ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் நீ பெற்ற குழந்தையின் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது என்று சாயப்பா சொல்கின்றேன். இதனால் உனக்கு என்ன தீர்வினை காண முடியும் என்று நீ கண்டுபிடித்து தீர்வினை கண்டுபிடித்து விடு. உன் குழந்தையினுடைய வாழ்க்கை சரியாகும். நீ பெற்ற குழந்தையினுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றவுடன் என் மனம் பதறுகிறது. என் குழந்தையே, சற்றென்று மனமுடைந்து நிற்கிறாய் அல்லவா? என்னவோ ஏதோ என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? சாயப்பா, எனக்கு நடந்தாலும் பரவாயில்லை, அந்த பிரச்சனைகளை நான் சமாளித்து விடுவேன். ஆனால் என்னுடைய குழந்தைக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை என்னால் சமாளிக்க முடியாது. என்னுடைய மனது அதை தாங்காது. அதனால் என்னவென்றால் நீ உடனே சொல்லிவிடு. என் மனது நிச்சயமாக மிகவும் அதிகமாக வலிக்கிறது என்று சொல்கின்ற என் குழந்தை உன்னிடத்தில் என்னவென்று உடனடியாக சொல்லிவிடுகின்றேன். சாயப்பா உன் மனதை காயப்படுத்தவும் அல்லது நீ படுகின்ற கஷ்டத்தை கண்டு ரசிக்கவோ வரவில்லை. வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் அதை உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உனக்கு இருக்கின்ற இந்த துன்பத்திலிருந்து நீ நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும் என்று தான் நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த சாயப்பா உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நீ சரியாக உணரத்தான் வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிய வந்துவிடும். இந்த சாயப்பா அவ்வளவு எளிதில் எதையும் உனக்கு சொல்லி விடுவதில்லை. இது என் குழந்தையை பற்றிய ஒரு விஷயம், உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். இது நாளை தெரியாமல் இருந்திருந்தாயானால் பிரச்சனை பெரிதாகும் பொழுது அதை உன்னால் சமாளிக்க முடியாமல் போய்விடும் அல்லவா? அதனை எதிர்கொள்ளும் பொழுது சாயப்பா நமக்கு துணை இருக்கிறார் என்று நினைக்கின்றோமே, நம் சாயப்பா நமக்கு இதனை என்னவென்று எடுத்துச் சொல்லாமல் இருந்துவிட்டார் என்று சொல்லி நீ வருந்துவாய். என் மீதுதான் கோபம் கொள்வாய். அதனால்தான் என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு எடுத்து சொல்லிவிட உன் சாயப்பா என்று நான் வந்திருக்கின்றேன். என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்துவதை விட்டுவிட்டு முதலில் நம் குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் சரி, நமக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் சரி, பதற்றப்படாமல் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று யோசிப்பதுதான் புத்திசாலித்தனம். நாம் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு விஷயங்களையும் செய்யும் பொழுது அது உன்னுடைய குழந்தையினுடைய வாழ்க்கையை பாதிப்பிற்கு ஆளாக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி விடாதே. இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை எல்லாம் நான் உனக்கு சரியாக தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் யோசிக்கின்றாயே தவிர இந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் ஒரு தீர்வினை பெறும்பொழுது அது நமக்கு ஒரு தெளிவான முடிவை கொடுக்கும் என்பதனை நீ உணர்வதே கிடையாது. உன்னுடைய குழந்தையினுடைய வாழ்க்கையில்தான் ஒரு பிரச்சனை என்றாலும் நாம் அப்படியே விட்டுவிடாமல் உன்னுடைய குழந்தைக்கு மன தெளிவை கொடுக்கும்படி அல்லது உன் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அந்த விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொள்வதற்கான முயற்சிகளை தானே முதலில் செய்ய வேண்டும். நீ சற்றென்று என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டாயானால் ஒரு காலமும் உன் குழந்தை உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளாது. ஒருவேளை கஷ்டப்படுகின்ற நேரத்தில் ஒரு நாளும் உன்னிடத்தில் சொல்லாது. அதனால் என்னவென்றாலும் ஆற அமர்ந்து நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் ஒரு நண்பனாக இருந்து அவர்களிடத்தில் எல்லாவற்றையும் மெதுவாக கேட்டு தெரிந்து கொண்டு நாம் பெற்றோர்களுக்கு பெற்றோர்களாகவும் நண்பனுக்கு நண்பனாகவும் இருந்து அவர்களுக்கு நல்லதொரு ஆறுதலை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற எல்லாம் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணரும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ பெற்ற குழந்தையின் வாழ்க்கையிலும் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக மாறிவிடும். குழந்தையாக இருக்கும் பொழுது இப்பொழுதெல்லாம் சில விஷயங்களை நம்மிடத்தில் மறைக்க பார்க்கிறார்கள். அப்படியானால் வளர வளர எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடத்திலும் சொல்வதற்கு ஒருபொழுதும் நினைப்பதில்லை. அவர்கள் எதுவானாலும் தனக்குள்ளேயே போட்டு புழங்கிக் கொள்ளத்தான் நினைக்கிறார்களே தவிர தன்னுடைய பிரச்சனைகளுக்கு தானே தீர்வு காண வேண்டும் என்று தான் நினைக்கிறார்களே தவிர ஒருபொழுதும் அவர்கள் அதை தன்னுடைய பெற்றோர்களிடம் பகிர்ந்து கொள்ள நினைப்பதே இல்லை. குறிப்பாக பெற்றோர்களிடம் மட்டும்தான் இதை அவர்கள் பகிர்ந்து கொள்ள நினைப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் பெரியவர்கள். நாம் சொல்கின்ற எதையும் அவர்கள் நிலையிலிருந்துதான் பார்ப்பார்கள். நம்முடைய நிலைக்கு இறங்கி வந்து நம்முடைய பிரச்சனைகள் என்னவென்று பார்க்க ஒருபோதும் இவர்கள் விரும்புவதில்லை என்று சொல்லி அவர்கள் மிகுந்த மன உளைச்சலிலிருந்து உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிடாமல் நின்று விட்டார்கள் என்பதுதான் உண்மை. சரி, இதுவரையிலும் நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனிமேலாவது உன் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு இந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு முடிவினை உன்னால் நிச்சயமாக கொடுக்க முடியும். என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதனால் உன் குழந்தையினுடைய மன உளைச்சலில் இருக்கின்றது, என்ன பிரச்சனை அவர்களுக்கு என்பதனை ஒரு நண்பனாக ஒரு தோழியாக நின்று அவர்களிடத்தில் பக்குவமாக கேட்டு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு பக்குவமாக இவர்களிடத்தில் நடந்து கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு இவர்களுடைய பிரச்சனைகளில் இருந்து அவர்களை நம்மால் மீட்டு கொண்டு வர முடியும். அந்த அளவிற்கு அவர்களினுடைய கஷ்டங்களிலிருந்து அவர்களை நல்வழிப்படுத்த முடியும். நாம் எதையுமே கோபம் கொண்டோ அவர்களிடத்தில் அவசரப்பட்டோ ஆத்திரப்பட்டோ அதை கையால் நினைக்கும் பொழுது நாளை இது மிகப்பெரிய கஷ்டமாக மாறி விடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய உண்மைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் எந்த நேரத்திலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. என் அன்பு குழந்தையே, எதையும் தேடி இந்த வாழ்க்கையில் என் குழந்தை எதையும் தொலைக்காதே. உனக்கு வருகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருப்பது சொல்வது போல உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ எத்தனையோ பிரச்சனைகளை சமாளிக்கும் பொழுதெல்லாம் பதறியதில்லை. உன் குழந்தைக்கு என்றவுடன் பதறுகிறாய் அல்லவா, அதுதான் உண்மை. உன் குழந்தைக்கு ஒன்று என்றால் உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படியானால் எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களிடம் பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அது சரியில்லை என்று உன் மனதிற்கு பட்டது என்றால் அதை எப்படி கையாண்டு அவர்களை உன் வழிக்கு கொண்டு வர முடியுமோ அப்படித்தான் கொண்டு வர வேண்டுமே தவிர அதிகாரத்தாலும் ஆணவத்தாலும் அவர்களை உன் வழிக்கு ஒரு பொழுதும் கொண்டு வர முயற்சி செய்யாதே. நீ கோபத்தை வெளிப்படுத்தினால் அவர்களுக்கு உன் மீது வெறுப்புதான் வரும். நீ எப்பொழுதும் அவர்களிடத்தில் அதிகாரத்தை, நான் உன்னை பெற்றவர், நாங்கள் உன்னை பெற்றோர்கள், நீ குழந்தை, நீ எங்களிடமோ போக்கு காட்டுகிறாய் என்பது போல் எல்லாம் அதிகார தோரணையை அவர்களிடத்தில் காண்பித்தோமானால் இது மிகப்பெரிய வெறுப்பாக மாறி எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலுமே எந்த ஒரு நன்மையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொன்னது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நம்புகின்றேன். என் குழந்தையே, உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. அது படிப்பு சம்பந்தமாகவும் அல்லது தன்னோடு பழகுகின்ற யாரோ ஒருவர் நடவடிக்கை சம்பந்தமாகவோ ஒரு மன உளைச்சல் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சிறு குழந்தைகள் தன்னுடைய படிப்பு சரியாக தனக்கு புரியவில்லை, வரவில்லை, தனக்கு எதுவுமே மண்டையில் ஏறவில்லை என்பது போன்ற ஒரு எண்ணத்தோடு இருந்து கொண்டிருப்பார்கள். இது போன்று இருக்கின்ற மனநிலையானது நிச்சயமாக மிகுந்த மன கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுக்கும்.
மன உளைச்சலை கொடுக்கும். ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் வராது என்றால் நாம் அந்த விஷயத்தை அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மனதிற்குள் கொண்டு சேர்க்க வேண்டுமே தவிர, வராது என்று சொன்னவுடன் நாம் அதனை நிறுத்திவிடக்கூடாது. அதாவது நாம் அதனை நிறுத்திவிடக்கூடாது. சரி, படிப்பு வரவில்லையா, நீ படிக்க வேண்டாம் என்று ஒருபொழுதும் சொல்லிவிடக்கூடாது. எப்படி அவர்களால் எந்த அளவிற்கு படிக்க முடியுமோ அப்படி அவர்களை நீ தயார்படுத்த வேண்டும். இது போன்ற எல்லாம் ஒவ்வொரு நிலையையும் உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். ஒரு சில பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். ஒரு சில பெற்றோர்கள் குழந்தைகள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டுகிறார்கள். அவர்கள் தவறான ஒரு விஷயத்தை சொன்னால் கூட அது அவர்களுக்கு சரி என்று சொல்லி அப்படியே விட்டு விடுகின்றார்கள். படிப்பு இதனாலேயே இங்கு நிறைய குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறது. அதன் அருமை அவர்களுக்கு இன்று புரியாது. நாளை எதிர்காலம் என்ற ஒன்று நிச்சயமாக அவர்களுக்கு மிகுதியான பல உளைச்சலை கொடுக்கும், மிகுதியான மன கஷ்டத்தை கொடுக்கும், மேலும் மேலும் அவர்களுக்கு மிகுந்த துன்பத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதும் வருந்தி கொண்டிருக்காதே. இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உன்னை சுற்றி வந்து உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்க்கக்கூடிய நேரங்கள் இனி உனக்கு தரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே உன்னை பெரும் மகிழ்ச்சிப்படுத்தட்டும். சாயப்பா சொன்னது போல உனக்கு இப்பொழுது பதற்றம் வேண்டாம். இந்த பிரச்சனையிலிருந்து உன்னுடைய குழந்தையை நீ காப்பாற்று. அவர்களிடத்தில் எதையும் மனம் விட்டு பேசி என்ன நடந்தாலும் நான் புரிந்து கொள்வேன், என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த விஷயத்தை நீ சரியாக புரிய வைத்து விட்டால் அது போதும். உன் குழந்தைகள் உன் பேச்சை கேட்டு உன் சொல்படி நடக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.